ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஹோம் அப்ளையன்ஸ் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பிரீத்தி மிக்சியோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னா, உங்கள்கிட்ட என்ன மாடலில் இருக்குது, என்ன ரேஞ்சு, எப்படி வாங்கலாம், என்ன பொருள் வாங்கலாம், என்ன ரேட்டில் என்ன குவாலிட்டியில் இருக்குது கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த வீடியோ போடுறேன். இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி விடுங்க. இதேமாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எதை பற்றி ஃபீட்பேக் வேணுமோ அதை பற்றி சொல்லுங்கள். நான் உங்களுக்கு தொடர்ந்து இந்த சேனலில் வீடியோ போட்டு விட்டுட்டே இருக்கேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Please subscribe my channel. வாங்க நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற மிக்சி எதுனா பிரீத்தி கிறிஸ்டல். இதுதான் பேசிக் மாடலு. இதுக்கு அடுத்தது என்ன கிரவுண்ட் இருக்குது, அதுவும் பேசிக் மாடல் தான். இது வேற லெவலில் இருக்கும். வெறும் 3000 ரூபா மட்டும்தான். அதுவும் சேம் அந்த ரேட்டு மாதிரி தான் வரும். பேசிக் அளவு 500 வாட்ஸ் தான். அது 550 வரும், இது 500 மட்டும்தான் பேசிக்காக உள்ளது. ஒரு பேச்சுலர் பையன் எங்கே காலேஜ் படிக்க போகிறான் இல்லை வெளியூரில் தங்கி இருக்கான்னா அவனுக்கு கண்டிப்பாக இதை வாங்கி கொடுக்கலாம். அதனால் மேக்ஸிமம் இதை வந்து எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. இப்போ ஒருத்தர் மேரேஜ் முடியுது, நம்ம ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஒரு சின்ன பொருளாக கொடுத்தாலும் ஒர்த்தாக கொடுக்கணும், அவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி பொருள் கொடுக்கணும்னா கண்டிப்பாக புதுசாக மேரேஜ் ஆகிறவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு இந்த மிக்சி வந்து மோஸ்ட்லி நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. எங்கள் கடையில் போயிட்டுருக்கு. நாங்கள் டெலிவரி கூட வெளியூருக்கெலாம் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். வெறும் 3000 ரூபா தான் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் பேசிக் மாடலுங்கிறனால நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. நல்லா போயிட்டே இருக்கும். ஒரு குக்கர்னாலே நம்ம ஒரு கம்மி லிட்ரு கணக்கு தான் நல்லா ஸ்பீடாக போகும். கூடின லிட்ரு ஸ்லோவாக தான் போகும். அதேமாதிரி பேசிக்கில் வந்து இது மிக்சி வந்து நல்லா போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நிறையா மிக்சி பின்னாடி வீடியோ வந்துகிட்டே இருக்குது, தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறோம், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அந்த பெல் பட்டன் ஒருத்தர் கண்டிப்பாக அடிச்சு விட்ருங்க. ஓகே, வாங்க நிறைய மிக்சி இருக்குது, வீடியோக்குள்ளே போவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குற மாடல் வந்து பிரீத்தி கிரவுண்ட். கிரவுண்ட் வந்து இது வந்து நல்லா பேசிக் மாடலு, நல்லா ஃபாஸ்ட்டு மூவிங்கு. இதோட வாட்ஸ் வந்து 550 வாட்ஸு தான் வரும். இது வந்து பேசிக் மாடல் வந்து ஒரு பெரிய ஃபேமிலி அதிகமாக மிக்சி யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது செட் ஆகாது. மேக்ஸிமம் ஒரு சட்னி கொஞ்சமாக அரைக்கிறவங்களுக்கு, எதாவது எமர்ஜென்சிக்கு மட்டும் யூஸ் பண்ணுறவங்க, இல்லை பேசிக்காக சட்னிக்கு மட்டும் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த மிக்சி வந்து கண்டிப்பாக தேவைப்படும். மற்றபடி இந்த வடை மாவு அரைக்கிறது, வடைக்கு அரைக்கிறது, தோசை மாவு, இட்லி மாவு அரைக்கலாம், இது செட் ஆகாது. பேசிக்காக உள்ளவங்க, ஒரு பேச்சுலரு, சின்னது ஒரு ஃபேமிலி, காலையில் டிஃபனு நைட்டு டிஃபன் மட்டும் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மிக்சி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட மோட்ரு வந்து 550 வாட்ஸு பேசிக் மாடலு. ஒரு சட்னி ஜார் வந்துடும், ஒரு வடை ஜார் வந்துடும், மீடியமாக இருக்கும். பார்க்குற 1.5 லிட்டரில் வந்து உங்களுக்கு வந்து பெரிய ஜார், இட்லி தோசை மாவு அரைக்கிற மாதிரி ஜார் வந்துடும். இது வந்து சட்னி ஜாரு, இது வடை ஜாரு, இது இட்லி தோசை மாவு ஜார் வந்துடும். இது வந்து 1/2 லிட்ரு, இது 1 லிட்டர் கெப்பாசிட்டி, இது 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி, இந்த மூணும் வந்துடும். இது எக்ஸ்சேஞ்ச் போக நாங்கள் 3000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ ரேட் வந்து ஆன்லைன்லேயே 3300 ரூபா, 3500 ரூபா கிட்ட வரும். ரேட் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். எதை வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். வாங்க, இன்னும் நிறைய மிக்சி இருக்குது, எதெல்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து வாரண்டி வந்து உங்களுக்கு எப்படின்னா மோட்டருக்கு வந்து 5 இயர்ஸ் வந்துடும். டோட்டல் பாடிக்கு வந்து 2 இயர்ஸ் வந்துடும். மேக்ஸிமம் இது வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கிறதுனால நல்லா போயிடுக்கும். பேசிக்கு பிரீத்தினாலே அது கம்பெனி நல்லா இருக்குங்கிறனால எல்லோரும் நல்லா வாங்கிட்டு இருப்பாங்க. கம்ப்ளைண்ட் அதிகமாக வராது. அதனால் மேக்ஸிமம் பிரீத்தினா இதேமாதிரி பேசிக் மாடல்லாம் இந்த ரேட்டுக்கு வாங்கிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இன்னொரு மாடல் இருக்குது, அதை பார்ப்போம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மிக்சி வந்து பிரீத்தி ப்ளூபெர்ரி. ப்ளூபெர்ரி வேறு லெவலில் இருக்கும். நல்லா ஃபாஸ்ட் மூவிங். பார்க்குறதுக்கு வந்து டிசைனே அழகாக அந்த பழைய காலத்து பானை மாடலே இருந்த மாதிரி இருக்கும். வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா ஃபாஸ்ட் மூவிங். 750 வாட்ஸு. இது மோட்ரு கெப்பாசிட்டியே கூட வேறு லெவலில் இருக்கும். நல்ல ஃபாஸ்ட் மூவிங். இந்த பெரிய ஜார் வந்து உங்களுக்கு 1.75 லிட்டர் கணக்கு வரும். வேறு லெவலில் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த க்யூட்டான இந்த சட்னி ஜாரை பாருங்களேன், இவ்வளோ அழகாக ஹேண்ட்லியாக இருக்கும். இந்த ஹேண்ட்லிக்காக எல்லாருமே வாங்குவாங்க. லேடிஸ் வந்து மோஸ்ட்லி பிடிச்சதே சின்ன பொருளாக க்யூட்டாக இருந்தாலே நம்ம அம்மா மாரு, அக்கா மாரு, தங்கச்சி மாரு, மாமா, அத்தை எல்லாருக்குமே அழகாக பிடிக்கும். இந்த பொருளை பார்த்தாலே இது வாங்கணும்னு தோணும். அந்த மாதிரி ஜார் இது. இதோட பெஸ்ட்டே இந்த ஃபுல் அழகையும் இந்த ஜாரில் தான் வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாருமே ப்ளூபெர்ரி பிரீத்தி வந்து லைக் பண்ணுறது எதுக்குன்னா இந்த ஒரு ஜாருக்காக தான் லைக் பண்ணுவாங்க. வேறு எந்த ரீசனும் கிடையாது. 750 வந்து எல்லாமே மொத்தமாக தான் வர்றதுனால மோஸ்ட்லி வந்து இந்த ஒரு ஜாருக்காக தான் இந்த இதை லைக் பண்ணுவாங்க. இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங். இது எக்ஸ்சேஞ்ச் போக இப்போ 4000 ரேட்டில் நாங்கள் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஆக்சுவல் ரேட் வந்து 5000 வரும். இது எக்ஸ்சேஞ்ச் போக உங்களுக்கு 4000 நல்ல பெஸ்ட் ரேட் தான். பழைய மிக்சிலாம் நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் எடுத்து விடுவோம். நீங்கள் போகும்போதும் கேட்டு நல்லா பார்த்து வாங்குங்க. 750 வாட்ஸ் மிக்சி வாங்குங்க, அதான் உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு லாங் லைஃபு நல்லா யூஸ் ஆகணும். ஒருக்கா வாங்கினா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஓடணும்னா 750 மிக்சி தான் வாங்கணும். அதுதான் பேசிக்காக நார்மலாக உள்ளது. பேசிக் இல்லை, ஒரு நார்மலாக உள்ளது வந்து இதுதான். எல்லாருமே நார்மலாக இது தான் வாங்குவாங்க. யாருக்கா கிஃப்ட் பண்ணுற மாதிரி கொடுக்குற மாதிரி பேச்சுலர் பசங்க யூஸ் பண்ணுறதா இந்த 500, 550, 600 வாட்ஸ் மிக்சி வாங்குங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு சின்ன ஃபேமிலியாக இருந்தாலும் நீங்கள் 750 வாங்க, அதான் நல்லாயிருக்கும். இதோட ரேட் வந்து 4000 மட்டும்தான். வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லா ஷோரூம்லேயும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். டிஸ்பிளே இல்லைனாலும் பாக்ஸில் வச்சுருப்பாங்க. இது பார்க்குறதுக்கு வந்து நல்லா இடம்லாம் அடைக்காது, க்யூட்டாக இருக்கும், சின்னதாக அழகாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் இதை லைக் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒத்துல பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please subscribe my channel. Video ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இன்னொரு மிக்சி இருக்குது பார்ப்போம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மிக்சி வந்து பிரீத்தி ஈகோ ப்ளஸ்ஸு. இது வந்து 750 வாட்ஸ் வரும். இது ஜூஸரோடு வர்றது. அதனால் மேக்ஸிமம் வந்து நம்ம ஜூஸு வந்து நிறைய பேர் லைக் பண்ணுவோம். ஏன்னா இப்போல்லாம் இருக்கிறவங்க வந்து மேக்ஸிமம் இதெல்லாம் வெயில் காலத்தில் தான் அப்படி தான் ஜூஸு யூஸ் பண்ணோம், அந்த இது யூஸ் பண்ணோம், அதுக்கு இதுக்குன்னு ஜூஸுக்குன்னு வாங்குவாங்க. இப்போ அப்படி கிடையாது. மிக்சின்னு வாங்கினாலே ஜூஸரோடு வாங்குறது தான் பெஸ்ட்டு. அதுவும் இப்போ எல்லாமே ஜூஸ் குடிக்காங்க. இப்போ மழை காலத்துலேயும் ஜூஸ் குடிக்காங்க, வெயில் காலத்துலையும் குடிக்காங்க. ராத்திரி 12 மணிக்குனாலும் எழும்பி ஜூஸ் குடிக்கணும்னு தோணுச்சுன்னா குடிச்சிடுறாங்க. முந்தி அப்படி கிடையாது. உடம்பு சரியில்லை, யாரா கஷ்டப்படுறாங்க, சரி ரைட்டு, ஏதோ யாரா வீட்டுக்கு வந்தால் வாங்கிட்டு வந்தாங்க, அதை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு தான் ஜூஸ் குடிப்பாங்களே தவிர இப்போல்லாம் ஜூஸ் குடிக்கிறது வந்து ஒரு பேசிக் மாடலாகவே ஆயிடுச்சு. இப்போ ஸ்கூலுக்கே ஸ்நாக்ஸ் வந்து ஜூஸ் மாதிரி கொடுத்து விட்றது, வேலைக்கு போகிற இடத்துல தனியாக ஒரு டப்பாவில் ஜூஸ் கொண்டு போகிற மாதிரி வந்து இப்போ ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. முந்தி ஆசைப்பட்டால் தான் ஜூஸ் குடிப்போம், இப்போ ஜூஸ் குடித்தா தான் உடம்புக்கு நல்லதுங்கிற மாதிரி இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி மிக்சி வாங்க வேறு லெவலில் இருக்கும். ஜூஸரோடு வருது. இதோட ரேட் வந்து வெறும் 4500 ரூபா மட்டும்தான். இது வந்து சூப்பராக இருக்கும். பேசிக் மாடல், பழைய மாடலில் இருக்கும் மிக்சி. இந்த பழைய காலத்தில் உள்ள டக்கர் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மாடலு. இந்த பழைய காலத்து ஆட்கள் எல்லாமே இதை தான் லைக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மிக்சி நார்மலாக இந்த ப்ளூபெர்ரி, ஸ்டீலு க்ரௌனு அந்த மாடல்லாம் லைக் பண்ண மாட்டாங்க. இதே மாதிரி ஓல்டு மாடலில் தான் மேக்ஸிமம் லைக் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போவுமே நிறைய பேர் வந்து பைக்கு கார் எந்த கம்பெனினாலும் திரும்ப அந்த ஓல்டு மாடலை தான் ரீக்ரியேட் பண்ணி தான் போடுறாங்க. ஏன்னா அதான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது மக்களிடையே வந்து ஒரு ஃபேமஸ் ஆகிட்டு. அதே மாதிரி இந்த மிக்சி கஸ்டமர்கிட்ட வந்து நல்லா ரீச் ஆயிடுச்சு, நல்லா ஃபாஸ்ட் மூவிங். கேட்குறவங்க வந்து மொதல் வந்து ஈகோ ப்ளஸ் இருக்கா, இதில் ஸ்டீல் இருக்கா, அந்த மாதிரி தான் கேட்பாங்க. பழைய மாடல் பார்க்குறவங்க கண்டிப்பாக பழைய மாடல் தான் வாங்குவாங்க. இந்த மிக்சி வாங்கி யூஸ் பண்ணிட்டாங்கன்னா இதே மாடல் தான் இருக்கான்னு கேட்பாங்க கடையில். இதுவும் க்யூட்டான ஒரு சட்னி ஜார் இருக்குது, ஒரு வந்து இட்லி தோசை மாவு அரைக்கிற ஜார் இருக்குது. அடுத்து வந்து இது வடை ஜாரு, இது இட்லி தோசை மாவு அரைக்கிறது. எவ்வளோ பெரிய ஜாராக இருக்குன்னு பாருங்களேன். 1.5 லிட்ரு, 1 லிட்ரு, அரை லிட்ரு. அப்புறம் ஜூஸர் வந்து க்யூட்டாக இருக்குது. நீங்கள் எந்த கம்பெனி மிக்சி வாங்கினாலும் தனியாக ஜூஸர் வாங்கிக்கலாம். ஏதோ நம்ம தெரியாமல் ஒரு அவசரத்தில் வாங்கிட்டோம், இல்லைனா நமக்கு கிஃப்ட்டுக்கு வந்து ஒரு மிக்சி வந்திருக்கு, அதுக்கு ஜூஸர் வேணும்னாலும் நீங்கள் எந்த கடையிலனாலும் செப்பரேட்டாக வாங்கிடலாம். அதான் முக்கியமான விஷயம். நம்ம இந்த மிக்சி வாங்கிட்டோமே, நம்ம ஜூஸருக்காக ஒரு மிக்சி வாங்கணும் அப்படின்லாம் நீங்கள் வந்து எதுவுமே கவலையே படண்டா. நீங்கள் எந்த கடையில் போய் உங்கள் மிக்சியில் ஒரு ஜாரை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பிளேடு மாடலுக்கு வந்து ஒரு ஜூஸர் தாங்க, கம்பெனி மாடல் சொன்னீங்கன்னா போதும், உங்கள் மிக்சி ஒரு ஃபோட்டோத்தில் எடுத்துகிட்டு போங்க. அந்த பிளேடு மாதிரியே மாடல் பார்த்து அது கம்பெனி இருந்தாலும் சரி, கம்பெனி இல்லைனாலும் சரி, சைனா மேக்கிங் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஜூஸர் செப்பரேட்டாக கிடைக்கும். இதுதான் குட் நியூஸ். நீங்கள் ஒரு ஜூஸருக்கா சுட்டி மிக்சியை மாற்ற வேண்டிய தேவையில்லை. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் ட்ரெண்டிங்கில் போயிட்டே இருக்கலாம். வீணான செலவு பண்ணாமல் இப்படி மணியை நல்லா சேவ் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா தான். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் வத்தில் போடுங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏன்னா இதே மாதிரி யூசேஜ் உள்ள இதே மாதிரி யூஸான வீடியோ வந்து மக்களுக்கு வந்து நிறைய பேர் கிடைக்காது. அதனால் இதேமாதிரி கண்டிப்பாக இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். 750 வாட்ஸு ஈகோ ப்ளஸ் மிக்சி வெறும் 4500 ரூபா மட்டும்தான் வரும் எக்ஸ்சேஞ்ச் போக. நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ட்ரெண்டிங்காக இருக்கும். இதெல்லாம் எப்படின்னா அந்த கீழே உள்ள மோட்ரு வந்து ஹீட் ஆகாது, நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பழைய காலத்து மோட்ருங்கிறனால யாருமே எந்த பொருளுமே நம்ம வந்து ஒரு பழைய காலத்து பொருளை வந்து லைக் பண்ணி அதை யூஸ் பண்ணாலே வேறு லெவலில் இருக்கும், எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. ஏன்னா அதெல்லாம் கம்ப்ளைண்ட் வரலங்க போய் தான். இது பாக்ஸ் பீஸும் ரெடியாக இருக்குது. எனக்கு வேணாம்னு சொல்லுங்கள், ஆர்டர் போட்டுருங்க, கண்டிப்பாக டெலிவரி பண்ணி விட்றோம். வாங்க இன்னொரு மிக்சி இருக்குது பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மிக்சி வந்து பிரீத்தி ஸ்டீல். இது வந்து வெயிட்டு சூப்பராக இருக்கும், குவாலிட்டியும் அழகாக இருக்கும். நீங்கள் உங்கள் கிச்சனில் வச்சிங்கனாலே இந்த கிச்சனில் வந்து ஹை லுக்காக இருக்கும். நீங்கள் வந்து கிச்சனில் எவ்வளோ தான் நீங்கள் பிளாஸ்டிக் பொருள் வச்சாலும் அந்த ஸ்டீல் பொருள் வைக்கிறதுக்குள்ள அழகு வந்து பிளாஸ்டிக்கில் வராது. நீங்கள் 5 பொருள் ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் கிச்சனுக்கே அழகு சேர்த்துரும். அதே நீங்கள் ஒரு 50 டப்பா பிளாஸ்டிக் வச்சாலும் அது வந்து உங்களுக்கு ஒரு ஹை லுக்காக இருக்காது, உங்கள் கிச்சனுக்கு மேட்ச் ஆகாது. அதே மாதிரி தான் அந்த ஸ்டீல் மிக்சி வந்து நீங்கள் எந்த ஸ்டீல் பாத்திரத்துக்கு கூட எந்த பாத்திரத்துக்கு கூட வச்சாலும் உங்கள் கிச்சனுக்கு வந்து அழகு அப்படியே ஒரு படி ஏற்றி கொடுக்கும், வேறு லெவலில் இருக்கும். இது வேறு லெவலில் ஃபாஸ்ட் மூவிங் ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இதுதான். இப்போ புதுசாக மேரேஜ் வர்றவங்க அவங்க ஃபேமிலிக்கு யாரும் ப்ரெசென்ட் பண்ணனாலும் நாங்கள் இந்த மிக்சி தான் காட்டுவோம். யாருக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணுன்னாலும் பிறந்த நாள் அந்த மாதிரி விசேஷத்துக்குனாலும் நாங்கள் இந்த மிக்சி தான் காட்டுவோம். ஏன்னா நீங்கள் ஒருக்கா தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, வேறு லெவலில் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் மாதிரி லைஃப் டைம் உங்கள் கூட அப்படியே கூட வர்ற மாதிரி ஒரு மிக்சி சூப்பராக இருக்கும்.
இதோட ரேட் வந்து 8000 வரும். வேறு லெவல், நல்ல ஃபாஸ்ட் மூவிங், 750 வாட்ஸு, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து சின்ன சட்னி ஜார் வரும். அதுவே நல்லா அகலமாக பெருசாக இருக்கும். இதுக்கு ஹேண்டிலும் வரும். அதான் சூப்பராக இருக்கும். மற்ற இதுக்கெல்லாம் ஹேண்டில் அது அதிகமாக வராது. மாடலும் நல்லா இருக்காது. இது பார்க்குறக்கே ஸ்டீல் கோட்டிங் கொடுத்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது வந்து இந்த பாருங்கள், இது வந்து வடை ஜாரு. எது வடை மசாலா எதுனாலும் சின்ன பொருள்னாலும் அரைச்சிக்கலாம். அடுத்து வந்து இது நார்மலாக உள்ளது எப்போதும் மாதிரி இட்லி தோசை ஜாரு. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். 1.5 லிட்டர் இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த ஷோரூமில் போனாலும் எந்த கடையில் போனாலும் கண்டிப்பாக இது டிஸ்பிளேல இருக்கும். இது இல்லாத மிக்சி கிடையவே கிடையாது. ஷோரூமும் கிடையாது, கடையாக இருந்தாலும் கிடையாது, எதாக இருந்தாலும் கண்டிப்பாக பிரீத்தினாலே ஸ்டீல் அப்படி கண்டிப்பாக இருக்கும். இது நல்ல ஃபாஸ்ட் மூவிங், 8000 தான் வரும். எக்ஸ்சேஞ்ச் போக கொடுத்துட்ருக்கோம். மேக்ஸிமம் 9000 மேலே இப்போ ரேட்டு போயிட்டுருக்கு. நல்லாயிருக்கும், நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கே லுக்காக இருக்கும். ஒரு ஸ்டீல் ஃபுல்லாக இரும்புக்குள்ளே மிக்சி போல் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறவங்களுக்கு என்னப்பா அது எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறவங்க வந்து கேட்பாங்க. நம்மளை பார்த்தாலே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கிச்சனில் வச்சாலே உங்கள் கிச்சனுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்போதுமே நீங்கள் வந்து ஒரு மிக்சி எதுனாலும் வாங்கினாலும் பக்கத்தில் உள்ள கடையில் இல்லை ஏதாவது ஒரு ஷோரூமில் போய் நேரில் பார்த்து டச் ஃபீலில் வாங்க. அப்போனா தான் உங்களுக்கு என்னென்ன பொருள் எப்படி யூஸ் பண்ணணும், எது ஃபாஸ்ட் மூவிங், எது ட்ரெண்டிங்கில் இருக்குது, அந்த மாதிரி உங்களுக்கு தோணும். நீங்கள் ஆன்லைனில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த இதுவுமே இருக்காது. எதுனாலுமே வீடியோ பார்த்து செய்கிறது வந்து எப்போதுமே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. நம்மளாம் நேரில் பார்த்து ஒரு மனுஷனை பார்த்து நேரில் பேசி அவன்கிட்ட நம்பிக்கையாக ஒரு உறுதிமொழி எடுத்தால் தான் நம்ம அந்த பொருள் வாங்குறதுக்குள்ள அர்த்தமே இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் நேராக போய் ஷோரூமில் போய் வாங்க, அதான் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு வந்து லாங் லைஃப் வரும். வாங்க, இன்னொரு மிக்சி இருக்குது, அதை போய் பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம ஒரு மிக்சி பார்க்க போகிறது வந்து பிரீத்தி ஜோடியாக். இதுதான் இந்த காலத்தில் ட்ரெண்டிங்காக இருக்கிறது. இதுக்கு அடுத்தது இன்னொரு மாடல் வந்துச்சு, அது அவ்வளோ பெரிய ஃபாஸ்ட் மூவிங் இல்லை. ஆனால் இது வேறு லெவலில் இருக்கும். 750 வாட்ஸ் தான். ஆனால் எல்லாமே பண்ணலாம். இதில் காய்கறி கட் பண்ணுறது, சப்பாத்தி மாவு பிசைகிறது, வேறு வந்து இதில் வந்து காய்கறி வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணலாம். காய்கறி, பீட்ரூட்டு, பீன்ஸு, அவரைக்காய், அந்த மாதிரி எல்லா காயுமே கட் பண்ணலாம். வேறு மாவு பிசையலாம், சப்பாத்தி மாவு பிசையலாம். அந்த மாதிரி பெஸ்ட்டு எல்லாம் சேர்ந்தது தான் இந்த மிக்சி. வேறு லெவலில் இருக்கும். இது 10,500 ரூபா கிட்ட வரும் செல்லிங் ரேட்டு. எக்ஸ்சேஞ்சு போக தான் வரும் அந்த ரேட்டு. ஆனால் ஆன்லைனில் இப்போ 12,000 ரூபா 11,000 ரூபாய்க்கிட்ட போயிட்டுருக்கு ட்ரெண்டிங்கில். வேறு லெவலில் இருக்கும். இது மோட்ரு வந்து 5 இயர்ஸ் வாரண்டி, டோட்டல் பாடி வந்து 2 இயர்ஸ் வாரண்டி வரும். ஆனால் இதில் ஜார் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று வரும். நார்மல் சட்னி ஜார் ஒன்று, அதுக்கப்புறம் இட்லி வடை ஜார் ஒன்று வரும். இட்லி வடைக்கு மாவு அரைக்கிறது அந்த மாதிரி வரும். இது தோசை மாவு நிறைய அரைக்கிறது, மசாலா அரைக்கிறதுக்கெல்லாம் இந்த ஜார் வரும். ஜூஸர் பேசிக்காக வர்றது. இது வந்து அந்த பவுல் எக்ஸ்ட்ரா வர்றது. மாவு எதுனாலும் மிக்ஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், காய்கறி கட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்கிறது. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய ஃபங்க்ஷனு, ஒரு கூட்டு குடும்பம், அந்த மாதிரி நிறையா யூஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மிக்சி தான் வாங்குவாங்க. ஏன்னா இது நாங்கள் டிஸ்பிளேல வைக்கல. ஏன்னா இதோட வேல்யூ வந்து ரேட்டு 10,000 ரூபாய்க்கு மேலேங்கிறனால நாங்கள் டிஸ்பிளேல வச்சுருந்தோம். நேற்று ஒரு பீஸ் போச்சு, அதனால நாங்கள் டிஸ்பிளே வைக்கல. இது வந்து என்ன ஓப்பன் பண்ணல, சீல் ஓப்பன் பண்ணலங்கிறனால இன்றைக்கி ஈவினிங் ஒரு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்கணும். அதனால் நாங்கள் சீல் ஓப்பன் பண்ணல, அப்படியே பாக்ஸோட வச்சு வீடியோ போடுறேன்.
உள்ள பீஸ் இருக்க தான் செய்யுது. அதனால எம்டி பாக்ஸ்ன்னு நினச்சிறாங்க. ஏன்னா எடுத்து ஓப்பன் பண்ணிட்டோன்னா அப்புறம் கஸ்டமருக்கு வந்து இது டிஸ்பிளே பீஸோன்னு நினச்சிருவாங்க. அதனால இப்படியே வச்சு வீடியோ போடுறேன். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த மிக்ஸி தனியாக வெளியே எடுத்து எல்லாருக்கும் வந்து நான் இந்த தனியாக இதுக்குன்னே ஒரு வீடியோ போடுறேன் எக்ஸ்பிளைனாக பிரீத்தி ஜோடியாக்குன்னு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக அதை வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் போட்டு விடுங்க, பெல் பட்டனை அனுப்பி விடுங்க. இதே மாதிரி நம்ம ஹோம் அப்ளையன்ஸை பற்றி வேறு எது பற்றி கேஸ் ஸ்டவ், மிக்ஸி, கிரைண்டரு எதை பற்றினாலும் உங்களுக்கு வந்து ஃபீட்பேக் வேணும், அந்த பொருளை பற்றி தெரியணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரீப்ளை பண்ணுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஊற்றில் போட்டு வந்தேன். Please subscribe my channel. வாங்க நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு. பாய்.